பழனிச்சாமி என்ன சொல்றாரு தெரியுமா அவர் சொல்லித்தான் நாம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோமா இவர் கஜானாவே தூர்வாரண லட்சணத்தை சீர்படுத்தி உரிமை திட்டத்தை நாம் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் உரிமை தொகையை நாம் அறிவித்ததும் என்னவெல்லாம் பேசினார் இந்த பழனிசாமி திமுக கொடுக்க மாட்டாங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார் இப்ப வைக்கமே இல்லாம பொய் பேசுறாரு பழனிசாமி பேசுறத பார்த்தா ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்வாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் ஒரு மனுஷன் பொய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாதுன்னு அந்த காமெடி தான் என் ஞாபகத்துக்கு வருது பொய்யினுடைய முழு உருவமா இருக்கிற பழனிசாமி அவர்களை எத்தனை ஆண்டுகளானாலும் தமிழ்நாட்டு மகளிர் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை ஸ்டாலின் தான் கொடுத்தார் பாஜக கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு உத்தம புத்திரன் மாதிரி ஊர்வலம் போய் வாய்க்கு வந்தபடி புலம்புகிற பழனிச்சியா லட்சணம் என்ன மோடி இந்தியாவை சீரழிச்சார்னா தமிழ்நாட்டை சீரழிச்ச பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி பழனிசாமி துப்பாக்கி சூட்டில் பேர் உயிரிழந்த பாவத்தை செஞ்சவர் பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ள தற்கொலை நடந்த ஆட்சியை நடத்தினவர் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை வேடிக்கை பார்த்து குற்றவாளிகளை பாதுகாத்தவர் இளைஞர்களை சீரடைக்கிற போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள பழனிசாமி ஆட்சிதான் அனுமதிச்சது அமைச்சர் மற்றும் டிஜிபி மீது சிபிஐ வழக்கு போட்டதும் பழனிசாமி ஆட்சியில் தான் பெண் எஸ்பிக்கு பாலியல் வன்முறை நடந்தப்போ அதை வேடிக்கை பார்த்தவர் பழனிசாமி தான் சட்டம் ஒழுங்கு என்பதே இல்லாம ஒட்டுமொத்த நிர்வாக எந்திரமும் முடங்கின ஆட்சியை நடத்தினவர் தான் பதவி சேவகம் அனுபவிக்க தமிழ்நாட்டோட உரிமைகளை அடகு வச்சு அடிமை சேவகம் பண்ணவர் பழனிசாமி